இப்படி அதிகமாக புத்தகத்தை மட்டுமே படிக்கும்போது மனித மூளை சுருங்க ஆரம்பிக்கும். இதைத்தான் தமிழன் ஏட்டுச் சுரைக்காய்னு குறிப்பிட்டான். அதாவது இப்போ உலகத்தில் இருக்கிற எண்ணூறு கோடி மக்களோட கட்டவரல் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சா ஒன்னோட ஒன்று மேட்ச் ஆகாது. இனி ஒரு ஆயிரம் கோடி மக்கள் வராங்கன்னு வைங்க, அப்பவும் மேட்ச் ஆகாது. இப்படி மனிதனோட தனிச்சிறப்பே ஒரு ஒருத்தவங்களும் தனித்துவம் வாய்ந்தவங்க, தனித்திறமை கொண்டவங்க. இப்போ ஒரு மனிதன் தன்னோட தனித்துவத்தில் கற்ற கருத்தை மக்களுக்கு ஒரு புத்தகம் இல்லை பேச்சு வாக்கில் சொல்லும்போது அது ஒரு மொழி மூலியமாக தான் ட்ராவல் ஆகுது. அதனால கேட்குறவங்களுக்கு முப்பது சதவீதம் தான் போய் அடையும். இப்படியே ஒரு ஐம்பது பேர்கிட்ட கருத்தை படிக்கவும் கேட்க மட்டுமே செய்யும்போது தெளிவில்லாம தனித்துவம் இழந்து மூளை சுருங்க ஆரம்பிக்கும். இதைத்தான் தமிழன் ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொன்னான். இதுவே தாம் படிச்ச கருத்தை அனுபவம் மூலியமா கற்கும் போது நூறு சதவீதம் புரிய வரும். மனிதனின் அறிவும் திறமையும் வெளிவரும். அறிவுனா என்னன்றதை இந்த வீடியோல தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.